அனுபவ வெளிப்பாடு ஒவ்வொரு முகத்திலும் கடவுளின் உருவம் பகுதி ஒன்று. வரம்புக்குட்பட்டதிலிருந்து வரம்பற்றது வரை. இந்த புத்தகத்தின் முதல் அத்தியாயத்திலிருந்து இந்த அத்தியாயம் வரை, புனித நாம்தேவ் பிறப்பதற்கு முன்பு முதல் இன்றுவரை அவரது முழு ஆன்மீகப் பயணத்தையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குடும்பத்தின் பக்தி சூழல் மற்றும் ஒருவரின் சொந்த கடந்த கால மதிப்புகள் காரணமாக முதல் அத்தியாயத்தில் இயல்பாகவே எழுந்த பக்தி, இந்த அத்தியாயத்தின் மூலம் குருவின் அருளால் அதன் இலக்கை அடைந்தது. பக்தி எங்கு தொடங்கினாலும், அதன் இலக்கு ஒன்றுதான், இது சுய அனுபவம் என்று அழைக்கப்படுகிறது. சுய அனுபவம் என்பது தன்னை அடையாளம் காண்பது. சுய அனுபவ நிலையில், நாம் யார், கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எங்கே இருக்கிறார், நாம் ஏன் பூமிக்கு வந்தோம் போன்ற கேள்விகளுக்கான பதில்கள் அனுபவத்தின் மூலம் தானாகவே கற்றுக்கொள்ளப்படுகின்றன. பின்னர், கடவுளின் விளையாட்டை புரிந்துகொள்ள எந்த வேதமோ அல்லது தர்க்கமோ தேவையில்லை. சந்த் நாம்தேவின் பக்தி பயணத்தின் வெவ்வேறு நிலைகளை சுருக்கமாகப் புரிந்துகொள்வோம். வரம்பிற்குட்பட்ட வித்தியாசமான பக்தி. பேத பக்தியில், பக்தர் பக்தியை இரட்டைக் கண்ணோட்டத்தில் இரண்டாகப் பிரிக்கப்பட்ட கடைப்பிடிக்கிறார். கடவுள் தன்னிடமிருந்து வேறுபட்டவர். அவர் ராமர், கிருஷ்ணர், விட்டல், தேவி, சிவன் அல்லது ஒரு குரு போன்ற ஒரு குறிப்பிட்ட வடிவ கடவுளுடன் ஒரு உறவை வளர்த்துக் கொள்கிறார், அங்கு அவர் தன்னை ஒரு சேவகன், நண்பன், உடன்பிறந்தவர், பெற்றோர் அல்லது சீடன் என்று கருதுகிறார். இந்த பக்தி பயிற்சியில், பக்தர் கடவுளின் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை அவரது நாமத்தை உச்சரித்தல், பாடல்களை பாடுதல், துதிகளை பாடுதல், அவரது கதைகளை படிப்பது போன்றவற்றின் மூலம் துதிக்கிறார். அவர் அவரிடம் முழுமையாக சரணடைந்து தனது அனைத்து பணிகளையும் தன்னலமின்றி செய்கிறார். வாழ்க்கையில் அவர் எதை பெற்றாலும், அதை அவர் கடவுளிடமிருந்து பெற்ற பரிசாகக் கருதி, தனது வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார். இந்த பக்தியை முழுமையான பக்தி என்று அழைக்க முடியாவிட்டாலும், அது பல நன்மைகளைக் கொண்டுள்ளது. அத்தகைய பக்தி பக்தரின் மனதை தூய்மைப்படுத்துகிறது, ஆசைகளிலிருந்து அவரை விடுவிக்கிறது, மேலும் ஏற்றுக்கொள்ளும் உணர்வை எழுப்புகிறது.
அனைவரிடமும் இல்லாவிட்டாலும், குறைந்தபட்சம் ஒரு தெய்வீக வடிவத்திலாவது, அவரது அகங்காரம் சரணடைகிறது. கருணை, இரக்கம், மன்னிப்பு மற்றும் பரோபகாரம் போன்ற குணங்கள் அவரிடம் வளர்க்கப்படுகின்றன. இவ்வாறு வரம்பிற்குட்பட்ட வித்தியாசமான பக்தி மூலம் அவர் வரம்பற்ற தெய்வீக ஞான பக்தியை அடைய தகுதி பெறுகிறார். சந்த் நாம்தேவ் அத்தகைய தகுதியை வளர்த்துக் கொண்டபோதுதான் அவரது வாழ்க்கையில் மேலும் ஞானம் நுழையத் தொடங்கியது. வரம்பற்ற தெய்வீக ஞான பக்தியை. இதுவே பக்தியின் மிக உயர்ந்த நிலை. இதில் குருவிடமிருந்து அறிவைப் பெற்ற பிறகு கடவுளின் அனைத்து மர்மங்களும் வெளிப்பட்டு, பக்தன் கடவுளுடன் ஒன்றாகிறான். இந்த நிலையில் பக்தனும் கடவுளும் ஒன்றாகிறார்கள், ஒரு நதி கடலாக மாறுவது போல. இந்த அனுபவ நிலை சுய உணர்தல், ஆத்ம நேர்காணல், முக்தி மற்றும் மோக்ஷம் போன்ற சொற்களுடன் தொடர்புடையது. இந்த நிலையில் உடலுக்குள் இருக்கும் மாயை இறந்து, உயர் உணர்வு வெளிப்பட்டு, தனிநபரை இரண்டிலிருந்து விடுவிக்கிறது. இல்லை எனில், ஒரு நபர் வாழ்க்கையின் இறுதி வரை இருமை உணர்வில் வாழ்கிறார். மகிழ்ச்சி மற்றும் துக்கம், வெற்றி மற்றும் தோல்வி, வாழ்க்கை மற்றும் இறப்பு, கௌரவம் மற்றும் அவமதிப்பு, நான், நான் மற்றும் நீ போன்ற வேறுபாடுகள் சுய உணர்தலை அடைந்த பிறகு மறைந்துவிடும். இவற்றைத் தாண்டி, அன்பு, மௌனம் மற்றும் பேரின்பம் மட்டுமே எஞ்சியிருக்கும். ஒரு பக்தர் எந்த நிலையில் பக்தியில் இருந்தாலும், அவர்களின் இறுதி இலக்கு பக்தியின் தெய்வீக ஞானத்தை அடைவதாகும். இந்த நிலையை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது, அனுபவத்தின் மூலம் மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். இது உடல் மற்றும் புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவம். உடல் இந்த அனுபவத்திற்கான ஒரு ஊடகம் மட்டுமே. ஒரு கண்ணாடி கண் தன்னை பார்ப்பதற்கான ஒரு ஊடகமாகச் செயல்படுவது போல, கடவுள் மனித உடலின் மூலம் தன்னை வெளிப்படுத்துகிறார். சந்த் கபீர், சந்த் ஞானேஷ்வர், மீரா, முக்தாபாய், விசோபா போன்றவர்களின் பக்தி இந்த நிலையில் இருந்தது. இப்போது சந்த் நாம்தேவும் இந்த பட்டியலில் சேர்ந்துள்ளார். தெய்வீக ஞானபக்திக்கு மேலே. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இன்னும் என்ன சாதிக்க முடியும் அல்லது செய்ய முடியும்? ஆனால் அது அப்படியல்ல. பக்தனும் கடவுளும் ஒன்றாக மாறிய பிறகு, அவர்கள் மீண்டும் இருவராக மாறுகிறார்கள். தெய்வீக விளையாட்டு உள்நாட்டில் நிகழ்கிறது.
வெளி ஆட்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. உலகில் நடந்த அனைத்து தெய்வீக நாடகங்களும் இந்த மட்டத்தில் நடந்துள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ ராமர், இயேசு கிறிஸ்து, கௌதம புத்தர், சுவாமி மகாவீர் மற்றும் குருநானக் போன்ற சகாப்தத்தின் சிறந்த நபர்கள் இந்த உயர்ந்த நிலையிலிருந்து மக்களின் நலனுக்காக செயல்பட்டனர். அவர்களின் வாழ்க்கை வெளிப்புறத்தில் போராட்டங்களாலும் துக்கங்களாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் உள்நிலை உச்ச பேரின்பமாக இருந்தது. அவர்களின் வாழ்க்கை அவர்களின் நடத்தை மூலம் மற்றவர்களுக்கு கற்பிக்கவும். அவர்களை எழுப்பவும் நோக்கமாக இருந்தது. இது அவர்களின் தெய்வீகத் திட்டம். அடுத்த பதிவில் ஆன்மீகத்தின் அடிப்படை புரிதல் ஒவ்வொரு முகமும் கடவுளின் உருவம் பகுதி இரண்டு கேட்கலாம்.